நீங்காத உறவில் நிறைவான உணர்வில், நீங்காத உறவில் நிறைவான உணர்வில் இறையே உன் நிழலாடினேன், அடியேன் என் நிலை மாறினேன். நீங்காத உறவில் நிறைவான உணர்வில் இறையே உன் நிழலாடினேன், அடியேன் என் நிலை மாறினேன். உன்னோடு கை கோர்த்து நான் செல்லும் பாதை அழகானது, தினம் அழகானது. உன் கண்ணோடு கண் சேர்த்து நான் பார்க்கும் பார்வை புதிதானது, தினம் புதிதானது. உன்னை ஏற்றுக்கொண்டேன், ஒரு மாற்றம் கண்டேன், உன்னில் உலகை புதிதாக கண்டேன். நீங்காத உறவில் நிறைவான உணர்வில் இறையே உன் நிழலாடினேன், அடியேன் என் நிலை மாறினேன்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அமெரிக்காவில் கொலரடோ மாநிலத்தில் அன்னா என்ற ஒரு பெண் வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு ஒரே ஒரு பையன். அவனை மிகுந்த அளவில் அன்பு செய்தார். ஒரு நாள் அந்த ஒரே மகன் மற்றொரு நபரோடு ஏற்பட்ட பிரச்சனையால் கொலை செய்யப்பட்டான். இதை அந்த தாயால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒரு பத்திரிகையாளருக்கு பேட்டி அளித்த போது கொலையாளர் மட்டில் தான் மிகுந்த கோபமும் வெறுப்பும் கொண்டிருப்பதாகவும் தன் மகனின் கொலைக்கு ஏதாவது ஒரு வகையிலே பழிக்கு பழி வாங்குவதே தன் நோக்கம் என்றும் குறிப்பிட்டிருந்தார். அவ்வாறு பேட்டி கொடுத்த பின் அவரை அறியாமலேயே அவளுக்குள்ளே பல சிந்தனைகள் எழுந்தது. அவர் தன் பகைவர்களை மன்னித்தது பற்றிய ஒரு நிகழ்வை திருவிவிலியத்திலே வாசித்திருக்கிறார். மகனை இழந்த சோகத்தாலும் மேற்கண்ட சிந்தனையாலும் ஆட்கொள்ளப்பட்ட அவர் மீண்டும் மீண்டும் திருவிவிலியத்தை வாசிக்க ஆரம்பித்தார். விவிலிய வார்த்தைகளால் ஊடுருவப்பட்ட அவர் தன் ஒரே மகனை கொன்ற மனிதனை மன்னிக்க முடிவு செய்தார். அம்மனிதனை மன்னிப்பதற்கு ஒரு கடிதம் எழுதி சிறையிலிருந்து அவனுக்கு அனுப்பினார். கடிதத்தை வாசித்த அம்மனிதனும் மனம் மாறினான். இந்த தாய் என்னை மன்னிப்பதால் நிச்சயம் கடவுளும் மன்னிப்பார் என்று சொல்லி ஒரு மனிதனாக மாறினான். கண்ணால் காண முடியாத இறைவனோடு உள்ள உறவை சரி செய்யும் முன் கண்ணால் காணுகின்ற மனிதனோடு உள்ள உறவு சிக்கலை சரி செய்ய வேண்டும் என்பதே இன்றைய படிப்பினை.
மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதனை நீங்கள் மன்னிக்காவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
ஓய்வின்றி நடக்கும் காற்றாக உழைப்பேன், மாறா உன் அன்பை பாரெல்லாம் சேர்ப்பேன். ஓய்வின்றி நடக்கும் காற்றாக உழைப்பேன், மாறா உன் அன்பை பாரெல்லாம் சேர்ப்பேன். உலகமெல்லாம் உறவாகுமே, மலரும் இதயமெல்லாம் அருள் சேருமே. உலகமெல்லாம் உறவாகுமே, மலரும் இதயமெல்லாம் அருள் சேருமே. இறைவா இறைவா, வாழ்வு மண்ணில் நிறைவாகுமே. நீங்காத உறவில் நிறைவான உணர்வில் இறையே உன் நிழல் நாடினேன். அடியேன் என் நிலை மாறினேன். நீங்காத உறவில் நிறைவான உணர்வில் இறையே உன் நிழல் நாடினேன். அடியேன் என் நிலை மாறினேன்.